வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயத்தை அலச போறோம். உங்களுக்காகவே பிரத்யேகமா ஒரு ஆய்வு.
ம்.
நம்ம கையில இருக்கிறது ஜோனா டேவிட் கானர் எழுதின All That's Wrong with the Bible ங்கிற புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள்.
ஆமா.
அதாவது பைபிள்ல தப்பே இல்லைன்ற கருத்தை ஆசிரியர் ஏன் எதிர்க்கிறார், அதுக்கு அவர் என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறார்னு தான் பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஒரு காலத்துல ரொம்ப தீவிரமான கிறிஸ்தவ மத நம்பிக்கையாளரா இருந்தவர்.
ஓ, அப்படியா?
ஆமா. அதனால இது ஏதோ வெளியேந்து வர்ற விமர்சனம் இல்ல. அவரோட சொந்த பயணம், அவரோட ஆய்வு, அப்புறம் பைபிள்லே அவர் கண்டுபிடிச்ச சில விஷயங்களை வச்சுதான் தன் நம்பிக்கை இழந்ததா சொல்றார்.
சரி சரி. நாம இங்க அவர் சொல்ற வாதங்களை மட்டும்தான் பார்க்க போறோம். இது எந்த ஒரு கருத்தையும் ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இல்ல. இந்த புத்தகத்துல என்ன இருக்குன்ற தகவலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது தான் நோக்கம்.
முதல்ல ஆசிரியரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதுறவருக்கு என்ன பின்னணின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. அவர் ஒரு பழமைவாத புரொட்டஸ்டன்ட் குடும்பத்துல பிறந்தவர். சின்ன வயசுல இருந்தே பைபிள் தான் அவரோட உலகம். கிறிஸ்தவ பள்ளிகள், பைபிள் கேம்ப்னு அவரோட வாழ்க்கை முழுக்க கிறிஸ்தவத்தை சுத்தியே இருந்திருக்கு. அவரே சொல்றாரு, நியூயார்க்ல மன்னாட்டன் தெருக்கள்ல நின்னு நற்செய்திய பிரசங்கம் செஞ்ச வெகு சில பேர்ல தானும் ஒருத்தர்னு.
என்னது, தெருவுல நின்னு பிரசங்கம் பண்ற அளவிற்கா?
ஆமா, அந்த அளவுக்கு தீவிரமா இருந்திருக்காரு.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்படி இருந்த ஒருத்தர் எப்படி இந்த அளவுக்கு மாறினாரு?
அதுதான் அவரோட கதையோட மையப்புள்ளி. அவர் மொழியியல் மற்றும் மொழிபெயர்ப்புல ரொம்ப ஆர்வம் காட்டி கிரேக்க புதிய ஏற்பாட்டோட ஸ்பானிஷ் மொழிபெயர்ப்புல முதுகலை பட்டமும் மொழியியல்ல முனைவர் பட்டமும் வாங்கியிருக்கார்.
ஓகே.
கிட்டத்தட்ட 3 வருஷம் பைபிள அதோட மூல மொழிகள்ல ரொம்ப ஆழமா படிச்சிருக்கார். அந்த ஆய்வு இறுதியில தான் பைபிள்ல இருக்கிற பல விஷயங்கள் உண்மை இல்லைன்ற முடிவுக்கு வந்ததா சொல்றார்.
அப்போ பைபிள படிச்சதுனாலேயே பைபிள் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற முரண்நகை.
ஆஹா. இந்த புத்தகத்தோட நோக்கம் என்னன்னு அவர் சொல்றார்.
அவர் 2 முக்கியமான விஷயங்களை சொல்றார். ஒன்னு, பைபிள்ல ஒரு பிழை கூட இல்ல, அது கடவுளோட வார்த்தை அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்ட சாதாரண விசுவாசிகளுக்கு அதுல இருக்கிற மறுபக்கத்தை காட்டணும்னு நினைக்கிறார்.
சரி.
ரெண்டாவது, மதம் பத்தி பெருசா தெரியாத ஆனா இந்த விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுற ஸ்கெப்டிக்ஸ், அதாவது ஐயப்பாட்டாளர்களுக்கு ஒரு சுருக்கமான ஆதார தொகுப்பா இந்த புத்தகம் இருக்கணும்னு விரும்புறார்.
சரி, அப்போ அவர் முன்வைக்கிற வாதங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல முரண்பாடுகள், அதாவது கான்ட்ரடிக்ஷன்ஸ். இது ஏன் அவருக்கு அவ்வளவு முக்கியமானதா படுது?
ஆசிரியரோட பார்வையில முரண்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு புத்தகத்துல 2 விஷயங்கள் ஒண்ணுக்கொன்னு முரண்பட்டா அதுல ஒண்ணு கண்டிப்பா தவறா இருக்கணும்.
இல்லனா ரெண்டுமே தவறா இருக்கலாம்.
அதேதான். அப்படி இருக்கும்போது அந்த முழு புத்தகத்தையும் எப்படி தெய்வீகமானது, தவறே இல்லாததுன்னு சொல்ல முடியும்னு கேள்வி எழுப்புறார்.
ஆனா மூலப்பிரதிகள் நம்மகிட்ட இல்லையே, படியெடுக்கும்போது தப்பு நடந்திருக்கலாம்ல.
நல்ல கேள்வி. அந்த வாதத்தை அவர் ஏத்துக்கல. ஒருவேளை மூலப்பிரதிகள்லயே இந்த முரண்பாடுகள் இருந்திருந்தா என்ன பண்றதுன்னு கேக்குறாரு.
ஓகே, இதுக்கு சில உதாரணங்களை பார்த்தா இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. முதல்ல எண்கள்ல வர்ற சில வித்தியாசங்களை பார்க்கலாம். உதாரணத்துக்கு தாவீது ராஜா ஒரு போர்ல எத்தனை குதிரை வீரர்களை பிடிச்சார்னு பைபிள்ல ரெண்டு இடத்துல வருது. 2 சாமுவேல் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல 1700 குதிரை வீரர்களை பிடிச்சதா சொல்லுது.
1700. சரி.
ஆனா அதே சம்பவத்தை விவரிக்கிற 1 நாளாகமம் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அவர் 7000 குதிரை வீரர்களை பிடிச்சதா இருக்கு.
ஓ, 7000மா? ரெண்டுக்கு நடுவுல கிட்டத்தட்ட 5300 வீரர்கள் வித்தியாசம். இது ரொம்ப பெரிய வித்தியாசமாச்சே.
ஆமா, இது ஒரு சின்ன கணக்கு பிழைன்னு சொல்லிட முடியாது.
இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா?
இதத்தான் ஆசிரியர் சுட்டி காட்டுறார். இது படியெடுக்கும் போது ஏற்பட்ட சாதாரண பிழையா இருக்கலாம். அல்லது ஒவ்வொரு நூலை எழுதினவங்களும் தங்களோட நோக்கத்துக்காக தாவீதோட வெற்றியை இன்னும் பெரிதா காட்டணும்னு சில விஷயங்களை மாற்றி எழுதியிருக்கலாம்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்புறார்.
புரியுது.
இன்னொரு உதாரணம், தாவீது மக்கள் தொகையை கணக்கெடுத்ததுக்காக கடவுள் ஒரு பஞ்சத்தை தண்டனையா அனுப்புனார். அந்த பஞ்சம் எத்தனை வருஷம் நீடிச்சது?
இதுலயும் குழப்பம் இருக்கா?
ஆமா, 2 சாமுவேல் 24:13 7 வருஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா 1 நாளாகமம் 21:12 வெறும் 3 வருஷம்னு இருக்கு. ஒரே நிகழ்வு, ஆனா தண்டனையோட கால அளவுல இவ்ளோ பெரிய வித்தியாசம். கடவுள் சொன்னது 7 வருஷமா இல்ல 3 வருஷமா?
சரி, எண்கள்ல இருக்கிற முரண்பாடுகளை விட கருத்துக்கள்லயும் நிகழ்வுகள்லயும் கூட முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? அது இன்னும் தீவிரமானதா இருக்கும்.
நிச்சயமா. உதாரணத்துக்கு கடவுளான யாவேவ யாராவது பார்த்திருக்காங்களா இல்லையா? இது ஒரு முக்கியமான கேள்வி. பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமம் 32:30 யாக்கோபு நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் அப்படின்னே சொல்றார்.
ஓ,
அதே மாதிரி யாத்ராகமம் 24.10-11 மோசேவும் இஸ்ரவேலின் மூப்பர்கள் 70 பேரும் யாவேவை பார்த்ததா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், இங்க பார்த்தாங்கன்ற வார்த்தை நேரடியா பயன்படுத்தப்பட்டிருக்கா இல்ல உருவகமாவா? ஒருவேளை கடவுளோட மகிமைய பார்த்தாங்கன்ற மாதிரி அர்த்தத்துல இருக்குமோ?
நல்ல கேள்வி. ஆசிரியர் அதையும் ஆராய்ஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க பயன்படுத்தப்பட்ட எபிரேய வார்த்தை நேரடியா காண்பதுன்ற அர்த்தத்துல தான் இருக்கு.
சரி.
ஆனா இதுக்கு நேர்மாறா புதிய ஏற்பாட்டுல யோவான் 1:18 தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லைனும், 1 தீமோத்தேயு 6:16 யாவேவை ஒரு மனுஷனும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரும் கேட்கிறார்.
இது ரொம்ப குழப்பமா இருக்கு. இன்னொரு உதாரணம் சொன்னீங்களே, தாவீதை மக்கள் தொகையை கணக்கெடுக்க தூண்டியது யாருன்னு, அது என்ன?
அது இன்னும் பெரிய குழப்பம். 2 சாமுவேல் 24:1 யாவேவின் கோபம் இஸ்ரவேல் மேல மூண்டதால அவரே தாவீதை மக்கள் தொகையை கணக்கெடுக்க தூண்டினார்னு இருக்கு.
என்னது?
கடவுளே ஒரு தப்ப செய்ய சொல்லி தூண்டிட்டு,
ஆமா, அப்புறம் அதுக்காக அவரே தண்டிச்சார்.
இது என்ன மாதிரி தர்க்கம்?
இங்கதான் சிக்கலே வருது. ஏன்னா 1 நாளாகமம் 21:1 சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமா எழும்பி தாவீதை மக்கள் தொகையை கணக்கெடுக்க தூண்டினதா சொல்லப்பட்டிருக்கு.
சாத்தானா? அப்போ கடவுள் இல்லையா?
ஒரே செயலை செய்ய தூண்டியது கடவுளா இல்ல சாத்தானா? இந்த ரெண்டு வசனங்கள்லயும் தூண்டுதல்ன்றதுக்கான எபிரேய வார்த்தை ஒன்னாதான் இருக்கு. இது ரெண்டு வெவ்வேறு இறையியல் கருத்துகள்னு ஆசிரியர் சொல்றார்.
சரி, கிறிஸ்தவ நம்பிக்கையோட மையமே இயேசுவின் உயிர்த்தெழுதல் தான். அதுலயும் முரண்பாடுகள் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. அத பத்தி சொல்லுங்க.
ஆமா, ஆசிரியர் இத ரொம்ப முக்கியமானதா பாக்குறாரு. ஏன்னா இது அஸ்திவாரத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி. உதாரணத்துக்கு, இயேசுவோட கல்லறைக்கு முதல்ல போனது யாரு? இந்த ஒரு சின்ன கேள்விக்கு 4 நற்செய்தி நூல்களும் 4 விதமான பதில சொல்லுது. மத்தேயு 28.1 படி மகதலேனா மரியாளும் இன்னொரு மரியாளும் போனாங்க. அதாவது 2 பேர்.
சரி,
2 பேர். ஆனா மார்க் 16.1 மகதலேனா மரியாள், இன்னொரு மரியாள், கூட சலோமினும் 3 பேர் போனதா இருக்கு.
ஓகே, 3 பேர்.
அடுத்தது லூக்கா 24.10 மகதலேனா மரியாள், யோவானாள், யாக்கோபின் தாயாகிய மரியாள், அப்புறம் அவர்களோடே கூட இருந்த மற்ற ஸ்திரீகள்னு ஒரு பெரிய கூட்டமே போனதா இருக்கு.
2 பேர் 3 பேர், இப்போ ஒரு பெரிய கூட்டமேவா? இதுவே குழப்பமா இருக்கே. யோவான் என்ன சொல்றார்?
அங்கதான் உச்சகட்ட குழப்பம். யோவான் 20.1 மகதலேனா மரியாள் மட்டும் தனியா கல்லறைக்கு போனதா சொல்லப்பட்டிருக்கு.
ஒருத்தர் மட்டுமா?
ஆமா, ஆசிரியர் கேக்குறாரு, ஒரு நீதிமன்றத்துல ஒரு முக்கியமான சம்பவத்தை பத்தி 4 சாட்சிகள் கிட்ட விசாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க எத்தனை பேர் இருந்தாங்கன்ற அடிப்படை விஷயத்திலேயே இவ்வளவு முரண்பாடா சாட்சி சொன்னா அந்த சாட்சியத்தை எப்படி நம்ப முடியும்? இதுதான் அவரோட கேள்வி.
சரி, முரண்பாடுகளை தாண்டி அடுத்ததா அபத்தங்கள், அதாவது அப்சர்டிட்டிஸ் என்ற பகுதிக்கு வர்றார். இதுல அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பேசுறார்?
இதுல அவர் 2 வகையா பிரிக்கிறாரு. ஒன்னு தார்மீக அபத்தங்கள், இன்னொன்னு உண்மைக்கு புறம்பான அபத்தங்கள். தார்மீக அபத்தங்கள்ல பைபிள்ல இருக்கிற சில சட்டங்கள் இன்னைய தார்மீக பார்வைக்கு எவ்வளவு கொடூரமானதா இருக்குன்னு சுட்டி காட்டுறாரு.
உதாரணத்துக்கு
லேவியராகமம் 20.13 ஒரு ஆணோட உறவு கொள்ற இன்னொரு ஆணுக்கு மரண தண்டனை விதிக்கணும்னு யாவே கட்டளையிட்டதா சொல்லப்பட்டிருக்கு.
மரண தண்டனையா?
இது ஒரு அன்பான கணவர்கிட்டிருந்து வந்த கட்டளையா இருக்க முடியுமான்னு ஆசிரியர் கேட்கிறார்.
நம்பவே முடியல. கற்பழிப்புக்கு என்ன தண்டனை சொல்லப்பட்டிருக்கு?
அது இதைவிட அதிர்ச்சிகரமா இருக்கு. உபாகமம் 22, 28, 29 படி ஒருத்தன் ஒரு பெண்ணை கற்பழிச்சா அவன் 50 சேக்கல் வெள்ளிய அபராதமா அந்த பெண்ணோட அப்பா கிட்ட கொடுத்துட்டு பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணே கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்னது, பாதிக்கப்பட்ட பெண்ணையேவா?
ஆமா, அது மட்டும் இல்ல, அவன் கால முழுக்க அவளை விவாகரத்து செய்ய முடியாது.
இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கே தண்டனை கொடுக்கற மாதிரியே இருக்கு.
கற்பழிச்சோனோடையே அவ வாழ்க்கை முழுக்க வாழணுமா? இது என்ன மாதிரியான நீதி?
ஆசிரியர் அதே தான் கேட்கிறார். இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழைக்கப்படுற மாபெரும் கொடுமை. இது அந்த காலத்தில் இருந்த ஒரு ஆணாதிக்க சமூகத்தோட சட்டமா தெரியுதே தவிர ஒரு தெய்வீக சட்டமா தெரியலன்னு வாதிடுறார்.
சரி, அப்போ உண்மைக்கு புறம்பான அபத்தங்கள்னா என்ன? மிகைப்படுத்தப்பட்ட கதைகளையா?
அதேதான். சில கதைகள் நம்ப முடியாத அளவுக்கு மிகைப்படுத்தப்பட்டதா இருக்குன்னு சொல்றார். நியாயாதிபதிகள் 15:15 வர்ற சாம்சனோட கதை ஒரு நல்ல உதாரணம். சாம்சன் ஒரு கழுதையோட பச்சைத்தாடை எலும்பு எடுத்து அதை வச்சு மட்டுமே 1000 எதிரிகளை கொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் ஒரே ஒரு எலும்பை வச்சு 1000 பேரை கொல்றது சாத்தியமானு கேக்குறார்.
இன்னொரு உதாரணம் சாலமோன் ராஜா பத்தினதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, 2 நாளாகமம் 7:5 படி சாலமோன் தேவாலய பிரதிஷ்டையின் போது ஒரே வாரத்துல 22,000 காளைகளையும் 1,20,000 ஆடுகளையும் பலியிட்டாருன்னு இருக்கு.
ஓ, இது பெரிய எண்ணாச்சே.
ஆசிரியர் இதை கணக்கு போட்டு பார்க்கறார். ஒரு வாரத்துல, அதாவது 168 மணி நேரத்துல 1,42,000 விலங்குகளை பலியிடணும்னா ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 850 விலங்குகளை பலியிடணும்.
ஒரு மணி நேரத்துக்கு 850னா ஒரு நிமிஷத்துக்கு 14 விலங்குகளுக்கு மேல. பகல் ராத்திரி பார்க்காம ஒரு வாரம் முழுக்க. இது சாத்தியமே இல்லாத மாதிரி தெரியுதே.
ஆண்டா, இது வெறும் மிகைப்படுத்தப்பட்ட கணக்கு, சரித்திர உண்மையா இருக்க வாய்ப்பில்லைன்னு ஆசிரியர் சொல்றார்.
சரி, இப்போ இன்னும் சில சிக்கல்களையும் அவர் சுட்டி காட்டுறாருன்னு சொல்லிங்க. அதுல முக்கியமானது போலி தீர்க்க தரிசனங்கள்.
ஆமா,
அதாவது புதிய ஏற்பாட்டுல இயேசு பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றினார்னு சொல்றதையா கேள்வி கேட்கிறாரு.
சரியா சொன்னீங்க. புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்கள் பழைய ஏற்பாட்டு வசனங்களை அதோட சூழல்ல இருந்து உருவி தங்களுக்கு ஏத்த மாதிரி இயேசுவை பத்தின தீர்க்க தரிசனங்களா மாத்திட்டாங்கன்னு அவர் குற்றம் சாட்டுறார்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
மத்தேயு 2:15 உதாரணமா காட்டுறார். ஏரோது ராஜா குழந்தையான இயேசுவை கொல்ல தேடினதால யோசேப்பும் மரியாளும் அவரை கூட்டிக்கிட்டு எகிப்துக்கு போயிட்டு அப்புறம் திரும்பி வந்தாங்க. இது எகிப்திலிருந்து என் குமாரனை அழைத்தேன் என்ற தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றியதுன்னு மத்தேயு சொல்றார்.
ஆமா, இது கிறிஸ்தவர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமான ஒரு வசனம்.
ஆனா இந்த தீர்க்க தரிசனம் ஓசியா 11:1 எடுக்கப்பட்டது. ஓசியா புத்தகத்துல போய் அந்த வசனத்தை அதோட சூழலோட படிச்சா அது இஸ்ரேல் தேசத்தை யாவே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிச்சதை பத்தி பேசுதே தவிர எதிர்காலத்துல வரப்போற மேசியாவை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஓ, அப்போ அதோட அர்த்தத்தையே மாத்திட்டாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, இப்படி சூழல்ல இருந்து பிரிக்கப்பட்டு பழைய ஏற்பாட்டு வசனங்களுக்கு புதிய அர்த்தங்கள் கொடுக்கப்படுதுன்னு ஆசிரியர் வாதிடுறார்.
கடைசியா அவர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம் படியெடுப்பவர்களால் செய்யப்பட்ட மாற்றங்கள். அதாவது காலப்போக்குல பைபிளோட வரிகளே மாற்றப்பட்டிருக்கா?
ஆமா, நம்ம கிட்ட பைபிளோட மூலப்பிரதிகள் எதுவுமே இல்ல. பல நூற்றாண்டுகளா மனிதர்கள் கையாலேயே படியெடுத்து வந்ததுதான் இருக்கு. அப்படி செய்யும்போது சில படியெடுப்பாளர்கள் தங்களுக்கு சரிமுனப்பட்டதை சில சமயங்கள்ல வேண்டுமென்றே சேர்த்திருக்காங்க அல்லது நீக்கியிருக்காங்கன்னு ஆசிரியர் சொல்றார்.
இதுக்கு ஏதாவது உறுதியான ஆதாரம் இருக்கா?
இருக்கு. ஒரு பிரபலமான உதாரணம் மார்க் நற்செய்தியோட கடைசி 12 வசனங்கள்.
அதாவது மார்க்கு 16.9-20. இன்னைக்கு நம்ம வாசிக்கிற இந்த வசனங்கள் நமக்கு கிடைச்சதுலேயே ரொம்ப பழமையான நம்பகமான கையெழுத்து பிரதிகள்ல இல்ல. மார்க்கு நற்செய்தி 16.8ஓட முடிஞ்சிருது. இத பிற்காலத்துல யாரோ ஒருத்தரால சேர்க்கப்பட்டதுங்கிறத இன்னைக்கு பெரும்பாலான பைபிள் அறிஞர்களே ஒப்புக்கிறாங்க.
அடட, அப்போ யோவான் நற்செய்தியில வர்ற ஒரு ரொம்ப பிரபலமான கதைய பத்தியும் இதே மாதிரி ஒரு சர்ச்சை இருக்கே. விபச்சாரத்துல பிடிபட்ட பெண்ண பத்தின கதை. உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எறியட்டும்னு இயேசு சொல்றது.
அதேதான் கிறிஸ்தவ போதனைகள்ல ரொம்ப முக்கியமான இடம் பிடிச்ச கதை அது. ஆனா யோவான் 7.53ல இருந்து 8.11 வரையில் உள்ள அந்த முழு பகுதியுமே நமக்கு கிடைச்ச பழமையான கிரேக்க கையெழுத்து பிரதிகள்ல இல்ல.
அதுவும் இல்லையா?
இதுவும் ஒரு பிற்காலச்சேர்கள் தான் ஆசிரியர் உறுதியா சொல்றார். இது மாதிரி இன்னும் பல உதாரணங்கள் புத்தகத்துல இருக்கு.
கேட்க கேட்க ஆச்சரியமா இருக்கு. அப்போ மொத்தத்துல இந்த புத்தகத்தின் மூலமா ஆசிரியர் சொல்ல வர்ற கருத்து என்ன?
அவர் பைபிள ஒரு மனித படைப்பா பாக்குறாரு. அது புனிதமானது, தெய்வீகமானதுன்றதை விட பல நூற்றாண்டுகளா பல மனிதர்களால அவங்கவங்க கருத்துக்களோட எழுதப்பட்டு, படியெடுக்கப்பட்டு, திருத்தப்பட்டு, தொகுக்கப்பட்ட ஒரு சரித்திர ஆவணம்னு பாக்குறாரு.
சரி,
இந்த அலசல் உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி அது?
ஒரு புனித நூல்ல முரண்பாடுகளும் இன்னே நம்ம தார்மீக பார்வைக்கு ஒத்துவராத கட்டளைகளும் பிற்காலத்துல செய்யப்பட்ட மாற்றங்களும் இருக்குன்னு வச்சுக்கிட்டா, ஒருத்தரோட வாழ்க்கையில அந்த நூலோட அதிகாரம் என்னவா இருக்கணும்? அது அந்த நூலோட மதிப்பை குறைக்குதா, இல்ல அதோட அர்த்தத்தை மாற்றுதா, இல்ல அதோட உண்மையான மதிப்பு இந்த சரித்திர சிக்கல்களுக்கு அப்பாற்பட்டு வேற எங்கேயாவது இருக்கா? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு